பாரதி ராஜாவோட மகன் மனோஜ் மாரடைப்பு காரணமாக காலமான செய்தியை நம்மளாம் பலருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவங்களோட குடும்ப புகைப்படங்கள் இப்போது வைரலாகிட்டு இருக்கு. இவரோட குடும்பத்தை பற்றின சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். manoj bharathiraja சாதுரியன்கிற படத்தில் நடிக்கும்போது தனக்கு ஜோடியாக நடித்த நடிகை நந்தனா அவங்கள காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டார். இந்த ஜோடிக்கு இப்போது 2 மகள்கள் இருக்காங்க. மகள்களோட பெயர், ஒருத்தங்க பேர் மதிவதனி, இன்னொருத்தங்க பேர் அர்த்திகா. தங்களோட 2 மகள்களோட இருக்க நிறைய அழகான தருணங்கள் பார்த்திங்கன்னா இணையதளத்தில் இவங்க பதிவிட்டிருந்தாங்க. ஸோ அது குறித்த தருணங்கள் தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். manoj bharathiraja அவங்களோட மூத்த மகள் இயக்குனராக ஆகணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் காட்டிட்டு வந்தாங்களாமா. அதே மாதிரி இளைய மகள் படிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. 48 வயசாகும் மனோஜ் அவங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இதயத்தில் பிரச்சனை காரணமாக சர்ஜரி பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அதை தொடர்ந்து படப்பிடிப்புகளை எல்லாம் கலந்துக்காமல் ஓய்வில் இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் காலமானதாக சொல்லப்படுது. இந்த இளம் வயதில் இவருக்கு இந்த மாதிரி ஆனது யாருனாலையுமே ஏற்றுக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை நம்ம சோசியல் மீடியா கமெண்ட் ஆகட்டும், டிவி நியூஸஸ் எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்க முடியுது. எனக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பல திரையுலகத்தை சேர்ந்தவங்களும் தங்களோட ஆறுதல்களையும் இரங்கல்களையும் தெரியப்படுத்திட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை சொல்லிக்கிறோம். அவரோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையட்டும். மேலும் இது மாதிரியான செய்திகளை எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.